அமமுக வந்து அதுக்குண்டான அதுக்கான பணியை தொடங்கிட்டாங்க.
நாங்கள் கடந்த ஆறு ஏழு மாதங்களாக ஒவ்வொரு தொகுதியிலும் சென்று இயக்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்களாகிய கிளை செயலாளர்கள் முறை முதல் கிளை நிர்வாகிகள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி நிர்வாகிகள், செயலாளர்கள், நகராட்சி, ஒன்றியம் என்று ஒவ்வொரு தொகுதியாக சென்று எங்கள் நிர்வாகிகளை, செயல் வீரர்களை தேர்தலுக்காக தயார்படுத்தி வருகிறோம்.
இப்பொழுது ஓபிஎஸ் கூட நீங்க கொஞ்சம் நெருக்கமா இருக்கீங்க. ஆனா அவங்க ஏ இரண்டு அதிமுக கூட்டணியே அவர் கிடையாது அப்படிங்கிறாங்க, என்டிஏ கூட்டணியே கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாது?
என்னங்க என்னங்க
ஓபிஎஸ் அவங்க கூட நீங்க நெருக்கமா இருக்கிறீங்க, ஆனா அதிமுக வந்து நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் அவங்க சொல்றாங்க, என்டிஏ கூட்டணி அவங்க ஏத்துக்கல. இது வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத தேர்தல்?
அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் உறுதியாக கொண்டு வர வேண்டும். அது தேர்தலுக்கு வெற்றிக்கு அது உதவி செய்யும் என்பதுதான் எல்லாருடைய கருத்து.
ஒருவேளை அவர் வேற்று மாற்று கூட்டணிக்கு போயிட்டா ஒருவேளை
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
நீங்க
அவர் எங்களது கூட்டணியில் எங்களோடு, குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு தொடர்ந்து தேர்தலை சந்திப்பார்.
நீங்கள் அதுக்கான முயற்சி எடுப்பீங்களா? ஓபிஎஸ் உள்ள கொண்டு
இல்ல, நான் அவரோட தொடர்ந்து நான் தொடர்புல இருக்கேன். ஆனா பாஜக சேர்ந்த தலைவர்கள் தான் அவரை அவருடன் பேசி அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும்.
பொதுவாக ஒரு கருத்து என்ன இருக்குன்னா, அதிமுக தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க.
என்னங்க?
அதிமுகவில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புறக்கணிப்பாங்க. கடந்த வாரம் கூட செல்லூர் ராஜு வந்து வண்டி விட்டு இறங்குன்னு எதிர்கட்சி தலைவர் சொன்னதாக வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல
முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
என்னங்க எதை யாரு யாரு
செல்லூர் ராஜு செல்லூர் ராஜு வண்டியில ஏறும் போது இபிஎஸ் வண்டி விட்டு இறங்குங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது ஒரு பரபரப்பா பேசப்பட்டது. அதிமுக பரபரப்பா பேசப்பட்டது.
அதை பத்தி திரு செல்லூர் ராஜு அவர்கள் தான் பதில் சொல்லணும். அவர் பதில் சொன்னாதான் சரியா இருக்கும்.
இல்ல, அதிமுக வந்து முக்குலத்தோர் வந்து புறக்கணிக்கிறாங்கிற விஷயங்கள் இருக்கு, அதுக்காண்டி கேட்கிறேன்.
இல்ல, இதே போன்ற பல செய்திகள், அம்மாவின் கட்சியை பற்றி பல விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கு. அதை உரியவர்கள் அதை சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தேர்தலிலே அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
பாதிப்பு ஏற்படுத்தும் கண்டிப்பா.
வேற
ஒரே மேடையில் ஓபிஎஸ் உங்களை எல்லாத்தையும் ஏற்று நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. ஆனா இபிஎஸ் வந்து அதை நீங்க நயினார் நாகேந்திரன் கேளுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அது கூட்டணி முரண்பாடா இருக்கா எப்படி?
இல்ல, நீங்க இதை நீங்க திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட தான் நீங்க இதை பத்தி கேட்கணும். நான் என்னிட்ட கேட்டு யாராவது சொல்கிற செய்தியெல்லாம் வைத்து என்னிடம் கேட்டு நமது நேரத்தெல்லாம் வீணடிக்க வேணாம். நண்பர் நயினார் நாகேந்திரன் நீங்க, ஆனா அவர் சொன்ன கருத்துக்கு யாரோ எதிர்வினை அல்லது பதில் சொல்லியிருக்கிறதுனால நீங்க அவர்கிட்ட தான் அதை போய் கேட்கணும்.
சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில டிடிவி தினகரன் அவர்கள் நிற்கிறாங்க, அதுக்குண்டான பணியெல்லாம் துவங்கி இருக்குன்னு பேசப்படுது. நீங்க என்ன சொல்றீங்க?
எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும்
பேசல சார், சாத்தூர் மட்டும் தானே பேசுறாங்க.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதிகளில் பேசிட்டு இருக்கோம். நீங்க இந்த விருதுநகர்ல இருக்கீங்க, அதனால இங்க சாத்தூர்ல சொல்றீங்க.
இப்ப தொடர்
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியில் ரெண்டு தொகுதிகளில் நாங்கள் போறப்ப நீங்க இங்க போட்டியிடணும்னு சொல்றது அது எப்பொழுது எங்க நிர்வாகிகளுடைய வேண்டுகோள் எப்பொழுதும் அது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும்.
திமுக ஒரு பலமான கூட்டணி இருக்கு. ஆனா வந்து அதிமுகவிலே பல்வேறு முரண்பாடுகள் இருக்கு. இப்ப பாமகவும் கூட இருந்தாங்க, அவங்களும் வந்து தந்தை மகன் சண்டையில ஓடுறது. இதே ஒரு தேமுதிக நாங்க வந்து அதி எந்த கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து உங்களுக்கு வந்து தேர்தல் வந்து ஒரு பாதிப்பு இல்லை சார்?
எனக்கு தெரிந்து டிசம்பர் மாதத்திற்குள் எல்லாவற்றிற்கும் உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் கிடைத்துவிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தமிழக சட்டமன்றத்தோட முடிவுல ஒருவேளை வந்திருக்கிற கூட்டணி ஆட்சிக்கு வருமானம் முதலமைச்சர் வேட்பாளரை பாரதிய ஜனதா கட்சி தான் தேர்வு செய்ய நீங்க சொல்லியிருக்கீங்க.
நான் அப்படிலாம் தேர்வு செய்ய இல்லை. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்தி திமுகவை வீழ்த்துவதற்கான முயற்சியில பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகிய மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் கடினமாக அதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை, முதலமைச்சர் வேட்பாளரை அவர்கள் என்டிஏ சேர்ந்தவர்கள் சொல்கின்ற பொழுது, குறிப்பாக திரு அமித்ஷா அவர்கள் சொல்கின்ற பொழுது அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்போம்னு சொல்றோம்.
தமிழ்நாடு சட்டம் தமிழ்நாடு சட்டம் சட்டம்
என்னங்க
சட்டம் ஒழுங்கு.
சட்டம் தென் மாவட்டம் தென் மாவட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு.
சட்ட ஒழுங்கு தான் தமிழ்நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு இன்றைக்கு படு மோசமான நிலையில போய்கொண்டிருக்கிறது. நான்கரை ஆண்டுகள் ஒரு மோசமான ஆட்சி, இதுவரை நாம் கேள்விப்படாத ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு ஒரு தீர்வு காண்பார்கள்.
அதிமுக இருந்து மூத்த நிர்வாகி அன்வர் ராஜா திமுக சேர்ந்திருக்காங்க. கார்த்திக் தேவன் புதுக்கோட்டை சேர்ந்திருக்காங்க. இன்னும் மூத்த நிர்வாகிகள்லாம் வருவாங்கன்னு சொல்றாங்க. இந்த தலைமை பொறுப்பு, இபிஎஸ் உடைய தலைமை பொறுப்பு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது நீங்க அந்த கட்சியில போய் கேட்க வேண்டிய கேள்வியை போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கேட்கறீங்க.
கூட்டணியில நீங்க என்டிஏ கூட்டணியில அவங்களும் இருக்காங்க, நீங்களும் இருக்கீங்க. அது பலவீனமாகாதா?
நாங்க இருபத்தி நாலு தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்தியாவின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நல்லது என்கிற ஒரு கருத்தோடு அந்த கூட்டணியில நாங்க நிபந்தனையற்ற ஆதரவு அளித்தோம். ஆனா இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கான தேர்தல். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் முத்திரையை பதிக்கும் அளவிற்கு எங்கள் செயல்பாடு இருக்கும். மற்றவர்கள் செயல்பாடுகள், மற்ற கட்சிகள் செயல்பாடுகள் பற்றி அந்த கட்சியை சேர்ந்தவர்கள்ட்ட, அதன் நிர்வாகிகள்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
தமிழக வெற்றி கழகம் வந்து வர இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரையில மிகப்பெரிய மாநாடு நடத்துறாங்க. ஏற்கனவே ஒரு மாநாடை முடிச்சுட்டாங்க. இது வந்து மூணாவது அணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
இல்ல, எனக்கு தெரிந்து இந்த அரசியல் போக்கை பார்த்தால் இருபத்தி ஆறு தேர்தல் போது நான்கு முனை போட்டியாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்ட பொழுது அதிகமான பெருவாரியான வாக்குகள் வாங்குனீங்க. இந்த தடவை ஒரு கூட்டணி உள்ள இருக்கிறீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி கேட்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது எங்கள் தொகுதிக்கு தகுதியான வேட்பாளர்களும் சரியான கட்டமைப்பும்
தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு குளறுபடி இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களே இது பண்றாங்க. ஆனா இது வந்து தமிழர் இப்ப இந்தியா முழுவதும் பெரிய பரபரப்பா பேசப்படுது. உங்களுடைய கருத்து?
இல்ல பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் அதை போல குளறுபடிகள் இருந்தால் அது தேர்தல் ஆணையத்தில் இன்னும் தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்கு. வர்ற ஜனவரி மாதம் வரை வாக்காளர் பட்டியல் திருத்தம்லாம் நடக்கும். அதனால குளறுபடிகளை அரசியல் எந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இது போல குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்பதை கண்டறிகிறார்களோ தேர்தல் ஆணையத்தில் அதை முறையிட்டு யாருக்கெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மீண்டும் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் அவர்கள் தேர்தலில் வாக்களிக்கின்ற விதமாக அவர்களை அவர்களுக்கு அந்த முறையாக அதை பெற்றுத் தருவதற்கு அரசியல் கட்சிகள் முன்வர வேண்டும்.
தூய்மை பணியாளர் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தூய்மை பணியாளர்களை போராட்டம் பண்ணி நிரந்தர பணி வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து நிரந்தர பணி வந்து தேவையில்ல, அவங்க சந்ததிகள் வந்து காலங்காலத்துக்கு அந்த பணியை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத எனக்கு சொல்லியிருக்காரு.
யாரு? ஆ அதான் நண்பர் திருமாவளவன் வந்து கடந்த ஓராண்டா பாத்தீங்கன்னா ஏதோ குழப்பத்தில் இருக்கிறான்னு நினைக்கிறேன். பெரும்பாலான தூய்மை பணியாளர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை. உங்களுக்கு அது வேண்டாம் என்று சொல்வது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால அதை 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 தட்டி கேட்க முடியாமல் இப்படி ஒரு பதிலை அவர் சொல்வதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
பட்டாசு சிவகாசி பட்டாசு ரொம்ப பாதிப்பு.
இல்ல, முதலமைச்சர் இங்க வந்து சுற்றுப்பயணம் செய்தாரு. வாரம் வாரம் ஏதாவது ஒரு பட்டாசு ஆலையில விபத்து, உயிரிழப்புகள் ஏற்படுவது உண்மையிலேயே வருந்தத்தக்க நிகழ்வு. ஆட்சியாளர்கள், குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள், அதிகாரிகள், அரசாங்கம் இதுல இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல், விபத்துகள் ஏற்படாமல் சரியான ஒரு திட்டத்தை வகுத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
சார், போன சா- சாத்தூர் சட்டமன்ற பிரச்சார கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக வந்து கள்ள ஓட்டு மூலமா தான் ஆட்சிக்கு வந்து அதை நம்பிதான் இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம்.
அது அவருடைய விமர்சனம் தான், அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். நீங்க என்னிட்ட வந்து அதை பத்தி கேட்டா
அப்ப அவர் சொல்றதுல மாற்று கருத்து இருக்கா?
அது அவருடைய விமர்சனத்தை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணுமே தவிர அது என்ன.